உரை வளர்கலையே கலை வளர் உரையே உரை கலை வளர் தரு பொருளே. விரை வளர் மலரே மலர் வளர் விரையே விரை மலர் வளர் தரு நரவே. கரை வளர் தருவே தரு வளர்கரையே கரை தரு வளர் கிளர்கணியே. பறை வளரொளியே ஒளி வளர்பறையே பறையொளி வளர் சிவபதியே.
தினசரி மூன்று வேளையும் பசியோடு வருகின்றவர்களுக்கு உணவு வழங்கி வருகின்ற இந்த சேவை தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய அறக்கட்டளையின் வங்கி எண்ணிற்கு அல்லது கியூஆர் கோடுக்கு உங்களால் முடிந்த தொகையை நன்கொடையாக வழங்கி இந்த பசியாற்றல் சேவை தடைபடாமல் நடைபெறுவதற்கு உதவிடுங்கள்.